எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ரெண்டு ஒரு நாளாக வீடியோ போட முடியலைங்க. பொங்கல்னால பொங்கல் முடிஞ்சு நம்ம வீடியோ போட்டுக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்பது ஒன்பது எட்டுக்கு சிங்கிள் போர்டில் ஒன்பது ஒன்பது எட்டு கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி நம்பரில் ஒன்பது ஒன்பது ரெண்டு, ஒன்பது ஒன்பது நாலு, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு, நானூற்றி தொண்ணூத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் கூட ஒன்பது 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 எட்டு கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கிற. நேற்றும் நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சுங்க. ஆனால் வீடியோ போட முடியல, சரிங்களா? எல்லா நாளும் நம்ம டூ டி பாஸ் பண்ணிகிட்டு இருப்போம். நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு, நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? இப்போ நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் எட்டு. நமக்கு ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்ததில் அத்தனை ஒன்பது ஒன்பதுன்னு மூணு பேர், ஒன்பது எட்டுன்னு சொல்லி மூணு பேர் இருந்தது. சரி, அதை தான் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறமா எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம், ஒன்பது ஒன்பது நாலும் கொடுத்துருந்தோம், இரநூத்தி தொண்ணூத்தெட்டு டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? டேரெக்டாகவே நம்ம பிசி ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. இருந்தாலும் ஏபிசியில் சி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர் வச்சிருந்தோம், மாற்றி மாற்றி வந்திருக்கு. யாராவது வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக வந்து மற்ற வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம். டேரெக்டாக பிசி வின் பண்ணியிருக்கோம் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூத்தெட்டும் கொடுத்துருக்கோம். ஒன்பது ஒன்பது ஏபிபிசிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா ஒன்பது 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 எட்டு கொடுத்துருக்கோம். அல்டிமேட் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? சூப்பர் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. நமக்கு ரெகுலராக வின்னிங் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் வீடியோ போட முடியாத சூழ்நிலை நம்ம போட முடியலைங்க. இருந்தாலும் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னா என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். நல்லா ஒரு லைக் பண்ணுங்கள், நிறையா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா எப்படின்னா உங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் இந்த மாதிரி மிஷின் நம்பர் வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இந்த guessing-ஐ மேட்ச் பண்ணணும், ஸ்க்ரீன்ஷாட்டை மேட்ச் பண்ணணும்னா நீங்கள் வீடியோ தெளிவாக பார்த்தா தான் முடியும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம டெய்லியும் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ரேட்டான நம்ம இது போயிட்டுருக்கு, நம்ம சேனல் போயிட்டுருக்கு. நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதையும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது ரெண்டு கொடுத்துருந்தோம், இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கொடுத்துருக்கோம். எல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நானூற்றி தொண்ணூத்தெட்டு, அந்த ஒன்பது ஒன்பது பேர் வந்து எல்லாமே ஒன்பது ஒன்பது நாலு வந்தது எல்லாமே எடுத்து பே நான் வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இதை வந்து மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்க எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்குறது நம்ம போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஒன்பது ஒன்பது நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஒன்பது எட்டு அப்படின்றது நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் வரும். இன்றைக்கி ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நம்பர் கூட வந்திருக்காதுங்க, சரிங்களா? பத்து நம்பர் டு ஒரு பன்னெண்டு நம்பர் தான் இருந்திருக்கும். அதில் ஒன்பது ஒன்பது எட்டு மூணு நம்பர் ஒன்பது ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்பர் அதிலே வந்துடும். ஈஸியாகவே நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று இதாங்க ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் கம்பேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நம்ம எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம போடுவோம், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா நீங்கள் இந்த எம்சி guessing குரூப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு பாருங்கள், நாலு நம்பர் மார்க் பண்ணியிருக்காங்க. அதில் அதிகப்படியான கணக்கில் அதான் ரிப்பீட்டாக வந்திருக்கு. அதை விட்டால் ஆறு ஒன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு தான் வந்திருக்கும், சரிங்களா? அஞ்சு நான் நான் அஞ்சு பேரில் நாலு பேரில் நமக்கு இது அதிகப்படியாக இருக்குது. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கு. இதுதான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம், ஸ்க்ரீன்ஷாட்டை தெளிவாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கன்னு நம்ம சொன்னது ரீசன் அதுதான். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி நான் மார்க் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சு பேர் எடுத்துக்கலாம். அதுக்காக தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தது. ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுன்றதுக்காகவும் தான் நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? வீடியோவை தெளிவாக பார்த்துக்கோங்க. தெளிவாக பார்த்து கேட்டிங்கன்னா தான் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு guessing நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். நம்மளே கொடுக்குறோம், அதை கரெக்டாக பயன்படுத்தி திருடி தட்டி தூக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த வேலையை பண்ணுங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான், சரிங்களா? ஓவராலாக சொல்லிடுறேன், சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் எட்டு, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். ஒன்பது ஒன்பதுன்ற மாதிரி நிறைய நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஒன்பது ஒன்பது ரெண்டு, ஒன்பது ஒன்பது நாலு, ஒன்பது ஜீரோ ஒன்பது, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு, நானூற்றி தொண்ணூத்தெட்டு, இந்த மாதிரி தாங்க அதிகப்படியான நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஒன்பது ஒன்பது கொடுத்துருந்தோம். ஒன்பது எட்டு வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம எடுத்திங்கன்னா பேரில் வரும். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங். ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங். அதே ஏபிசி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆயிருக்கு ஃபுல் வின்னிங். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிசி வந்து ஃபுல் வின்னிங் டேட்டா ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு கருத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ரெகுலராக உங்களுக்கு வீடியோ கிடைக்கும், சரிங்களா? எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னா என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய லைக் ஃபஸ்ட்டு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எம்சி guessing குரூப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.